இப்போது வாட்டர் ஆப்பிள் வந்து நான் பறிக்க வந்தேன். பறிக்க வந்தேன்னா அப்படி சொல்ல முடியாது. லைவ் லைவ் படம் வந்துன்னு சொல்லலாம். வாட்டர் ஆப்பிள் ஒன்று ரெண்டு கிடக்கு, அதை பறிக்கத்தான் போகிறோம். அது ஏன்னா கசக்கும், கசக்கிறதுனால நல்லா இருக்காது வாட்டர் ஆப்பிள் தெரியுமா? என்ன இருக்கா? இப்போ பறிக்கணும், சாப்பிடணும். ம் கசக்கு. தண்ணி இல்லாமல் சும்மா நார்மலாக எப்படி இருக்கும் அதே போல் கசக்கும். ம் ரொம்பவே கசக்கம் தெரியுது. இந்த செடி பார்த்தீங்களா இப்படி மொட்டு இருக்கும், நல்லா இருக்கா? எப்படி காய் வரும். இது சாம்பக்கா, கன்னியாகுமரியில் சாம்பக்கா சொல்லுவாங்க. நிறைய பேர் வாட்டர் ஆப்பிள் சொல்லுவாங்க. கிடக்குது, காமிச்சு தரேன். மேலே இருக்கு மக்களே. கா இந்த செல்லை வச்சு நான் பறிக்க முடியல. என்ன இருக்கா? இதுதான் காய். இது குட்டோடி பெரிய சைஸில் காய் உண்டு. பச்சை கலர் உண்டு, ரெட் கலர் உண்டு, ஒயிட் கலர் உண்டு. இதே நிறைய கலரில் வெரைட்டி கலர் இருக்குது. நம்மளுக்கு இந்த தோட்டத்தில் இந்த கலர் தான் கிடச்சிருக்கு. வச்சு இது வச்சு மூணு மாதம் மூணு மாதம் இல்லை மூணு ரெண்டு வருஷங்கள் மூணு வருஷங்கள் ஆகிறது. ஆனாலும் இது வந்து காய்க்க மாட்டேங்கிறது. காய்க்கனா பெரிய காயாக மாற மாட்டேங்குது. இவ்வளோ தான் காயின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனாலும் மரம் தழுக்கும், குருவிலாம் பறிச்சுட்டு போயிடும். இந்த குருவி இருக்குல்ல, அந்த குயில் மயில் மயில் சவுண்டு போட்டு எடுக்கு அங்கே, அதெல்லாம் பறிச்சுட்டு போயிடும். அடுத்து நான் இப்போ எப்பமா வந்தால் பறிச்சு சாப்பிடுவேன். ஆனால் இது கொஞ்சம் கசக்க தான் செய்யும். குருவிலாம் எப்படி திங்குன்னு எனக்கு தெரில. இது பூ ஃப்ளவர். இது இந்த எப்படி தான் இந்த பூலேருந்து காய்க்குன்னு தெரில. ஆனால் இந்த அதில் பழுத்தாத கிடக்குன்னு, ஆனால் அதில் கிடக்கு. வெட்டமா எட்டாவது நினைக்கிறேன், எனக்கு எட்டுது. நான் கரையன் தேடி தான் வந்து இந்த பாறை கல்லை எடுத்து நான் விட்டுனா இது என்னதான் இருக்குன்னு பார்ப்போமா. அம்மா கை மோட்டி டைமில் நான் எவ்வளோ பெரிய ஆள், அஞ்சு ரூபா தாள் ஒன்றுமே இல்லை இதில். இது என்னது? இது? ஒரு மூணு முட்டை இருக்குது. முட்டையை வச்சு என்ன செய்யலாம்? மூணு முட்டையை வச்சு அது குருவி குருவி பொறிக்கட்டும். குருவியில் போகுது பார்த்தீங்களா? இப்போ மம்மட்டி எடுக்கணும். அந்த மம்மட்டி எடுத்தால் நெட்டு கட்டாயிரும். கொஞ்சம் அப்படியே பாருங்க, நான் ஸ்க்ரோல் பண்ணாமல் பாருங்கள்.
இங்கே இருங்க, மறுபடியும் கரையான் வந்துட்டுனா கரையை வெட்டி போடுவேன். நான் கரையானை தேட போகிறேன், வாங்க பார்க்கலாம் கரையானை. கரையான் வந்து அந்த தென்னை மரத்து பக்கத்தில் நிறைய இருக்குது, அது காசு தர போகிறேன். இதுலேயும் இருந்து இதில் நிறைய இருக்கும். இங்கே இருங்க, சும்மா கரையாக இருக்கு மக்களே, தோண்டினாலே கரையான் வருது. கை போடக்கூடாது, ஆனால் கடு கரையான் வந்து கடிக்காது. என்ன இருக்கா, இது கரையான் கூடு. கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும் எல்லாம். இன்னைக்கு இது இதுக்கு தான் தண்ணி வைக்கணும், ஆனால் தண்ணி வைக்கலண்ணா பெருசாக இருக்குன்னு எனக்கு என்ன தெரிஞ்சுது. பாதி கரையும் இதில் வந்திருக்கு. என்ன இருக்கு பாத்து, இவ்வளோ கரையா அது கரையான் இதில் இருக்கும். இன்னுமே பக்கத்தில் இது நிறைய இருக்கும். நான் அடித்து சொல்லேன், நான் தோண்டினா எனக்கு தெரியும் பார்த்துடுங்க, கரை எங்கெல்லாம் இருக்குன்னு. இதில் இருக்கும். என்ன இருக்கா, இதில் இருக்கா? நான் சொன்னேன்னா எனக்கு வந்து கணிக்க தெரியும் கரை எங்கே இருக்குது, எங்கே இல்லை, எங்கே இல்லை. நல்லா பெருசாகவே இருக்குது, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள் மக்களே. இது ரைட்டு தென்னை மரம் மூட்டு கீழே இருக்குது. தென்னை மரம் இருக்கா மூட்டு கீழே, மூட்டுக்கு இந்த தண்ணி பாய்க்கிற இடத்துல. கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு லைக்கு பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப எனக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க. தண்ணி பாய்க்கணும் இதுக்கு இன்னைக்கு. நான் கல்யாணம் இட்டு விட்டேன்னா அதான் நான் பாய்க்கலை. எப்படி எப்படி இருக்காதீங்களா? சாப்பிடலாம் அப்படி. வேறு எதில் இருக்கும் அப்பமா?
இது கரையான். கரையான் இந்த ஈசல்லாம் வரும்ல, மழை காலத்தில் ஈசல் வரும்ல, அந்த இதுதான் இது. நாங்கள் கரையான்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து எப்படி என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல எனக்கு, கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி மக்களே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அடுத்தது எதில் இருக்கும்? இதில் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நான் எங்கெல்லாம் தோண்டிகிட்டு இருக்கேன். கரையான் இருக்க சைடு தோண்டணும். எதில் இருக்குன்னு நினைப்பு கணிப்புமா இதில் இருக்குன்னு நினைக்கேன். இந்த ஆட்டாம்புழுக்க வச்சதில் ஃபுல்லுமே இந்த பூச்சி வந்துடும். என்னப்பா கம்மியான வேறு பார்க்கங்க. ஆ, இதில் கரையான் இருக்கு இப்போ. ஆனால் தண்ணி பாய்ப்பேன், எப்படி இது கரையான் உயிரோடி இருக்குன்னு தெரில. தண்ணி பாய்க்க தான் செய்வேன், ஆனாலும் கரையான் எப்படி உயிரோடி இருக்குன்னு தெரில பார்த்துருங்க. என்ன இதில் இருக்குது? ம், நான் இருக்கா தெரியுதுங்களா? வெள்ளையா கம்பு எங்கே இருக்குது? நான் கஷ்டப்பட்டு பெருசு எடுத்து வச்சுருக்கேன் மக்களே, அதுலேயும் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து பெருசாக எடுக்க முடியல என்னால். நல்லா பெருசாக இருக்குது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு பாருங்களேன். பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குது பாருங்கள் மண்புழு. எல்லாருக்கும் கஷ்டப்பட்டு நான் அனுப்பிவிட்ருக்கேன். என்னது கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா நொறுங்கி போச்சு, நொறுங்கி போச்சே. கரண்டி இருக்குது, கரண்டி எட்டு வரணும். இதை நாங்கள் என்னம்மா பண்ண போகிறோம்? இதை வந்து கோழி கொடுப்போம். இந்த சின்ன சின்ன குட்டி கோழிலாம் இருக்குல்ல, அந்த கோழிக்கெலாம் கொடுத்தா வந்து அந்த கோழி வந்து சீக்கிரத்தில் வளர்ந்துரும். இது வந்து நல்ல கோழிக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ரிசல்ட் எப்படின்னா, கோழி கொடுக்க கொடுக்க கோழி வந்து நல்லா சீக்கிரத்தில் வளர்ந்துரும். நம்ம வந்து இப்போ அரிசிலாம் போடியோம்ல, அதெல்லாம் போடாமல் இதை போட்டோம்னு வச்சுங்களேன், சரு சிறுன்னு வளர்ந்துரும். அதுக்கு தான் நம்ம இதை வந்து எடுத்துகிட்ருக்கோம். மறக்காமல் உங்கள் கோழி வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன இதை ட்ரா இது வந்து இதை பண்ணி விடுங்க, லைவாக டே இது பண்ணி விடுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இது கரையான்.
நான் பெருசாக எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனாலும் வந்து என்னாச்சு, எடுக்க முடியல. கம்பச்சு குத்துனேன்னா அது ட இதாகிட்டு டேமேஜ் ஆகிடுச்சு. நான் ஒன்று பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கரையாங்கூடு. இதோடி பெருசாக எடுத்திருக்கேன். இதோடி செம பெருசாக எடுத்திருக்கேன் தெரியுமா? நான் நீங்கள் எந்த ஊரில் பா எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம்ல. இந்த கரையான் இருந்தால் அதில் ஒரு ஓட்டை இருக்கும். இதுலேயும் கரையான் இருக்குது. ஆனால் வந்து இது இல்லை, கோல் இல்லை. நான் எடுக்க முடிச்சிருந்த மண் வச்சு அப்படி தட்டி விட்டுறேன். அது வந்து இது குட்டி கரையான்னு நினைக்கிறேன். அது ஆ சின்ன கரையான், இது சின்ன கரையான், இது சின்னது. இதோட பெருசுன்னா இதில் இருக்குன்னு பாருங்கள், பெருசு. நான் தண்ணி பாய்க்க முடிச்சுன்னு நினைப்பேன். இந்த கரையாம்லாம் உள்ளே இருக்குது, வேறு எப்படி இது தண்ணி குடிக்காமல் இருக்குன்னு நான் நினைப்பேன். ஆனால் எப்படி தான் போ தண்ணி ஈரமே பட மாட்டேங்குது. பட பட்டிருக்கு. ஆனாலும் பெரிய கரண்டி இருந்து பார்த்துருங்க. அந்த கரண்டி எடுக்க மாச்சலாக இருக்குது. இங்கே தான் பார்த்துக்குள்ளே போயிட்டு பாருங்க, காணில் இன்னும் ஒரு ஓட்டை போகுது. இன்னும் கீழே கீழே இருக்கு மக்களே. கீழே கரையான் இருக்குது. இந்த கரையான் எதுக்கு பயன்படுத்துன்னு எல்லாரும் வேறு கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த கரையான் வந்து இந்த குருவிகளுக்கு, புறாக்கு, வேறு இந்த கோழிக்கு இதுக்கெலாம் போட்டான்னு வச்சுங்களேன், கோழி படபடன்னு வளர்ந்துரும். இதை வந்து அப்படி எடுக்கணும். இந்த கம்பை வச்சு வச்சுக்கிடுவோம் அளவு பக்கத்துக்கு. நான் மறந்துட்டேன், எடுக்க முடியும் எனக்கு தெரிய மாட்டேக்கு. எடுக்க முடியல மக்களை, என்னால் கடுப்பாக இருக்குது. கால்லாம் என்ன வலி வலிக்கு. என்ன குத்தச்சே இருக்கேன். நான் கொஞ்சம் லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க மக்களை எனக்காண்டி. நான் கேட்டே இருக்கேன், வந்து ஒன்றே ஒன்று ஊற்றி பண்ணுங்களாம் எனக்காண்டி. மறக்காமல் ஒரே ஒரு சப்போர்ட் ஊற்றி பண்ணுங்கள். ஆனால் இதில் இருக்குது. ஆனால் எப்படி தான் எடுக்க போகிறேன்னு தெரில. பார்த்தீங்களா?
ம் எடுத்துட்டேன். ஆனால் மிச்சம் மீதி இதில் இருக்குது. இந்த அப்படியே மூடி வச்சிடணும். இந்த தண்ணி படக்கூடாது. அப்போ தான் அதுக்கப்புறம் கரையான் அடுத்து வரோம். இன்னும் வராது. பார்த்தீங்களா, பெருசுலாம் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். எனக்காக ஒரு லைக் ஒதுக்கி போடுங்க மக்களே. எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்காண்டி ஒரே ஒரு லைக்கான சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவுமே கேட்கல. இதில் பார்ப்போமா? இல்லை இருக்கும் பார்த்துக்க. ஐயோ கை தான் வலிக்கும் மக்கள் எனக்கெலாம். கால் செம்ம கால் வலி. ஆனால் இப்படி எடுத்து போட்டுட்ருக்கேன்னா ரொம்ப கால் வலிக்கு. ஆனால் நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணதுனால உங்களுக்காண்டி பண்ணிகிட்ருக்கேன். இல்லைன்னா நான் பண்ணவே மாட்டேன் தெரியுமா. நீங்கள் சப்போர்ட் பண்ணி இதில் தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ நேரம் இருந்து எடுத்திருக்கேன் நான். இங்கே இருங்க, என்ன எடுத்திருக்கேன், என்ன இருக்குது, நான் எடுத்திருக்கேன். நான் பாருங்கள், உங்களுக்காண்டி எடுத்திருக்கேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன் அப்போ பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்துகிட்ருக்கேன். அண்ணா வாட்டர் இருக்கா? வாட்டருக்கு வாட்டருக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். பாருங்க எவ்வளோ பெரிய ஓட்டையே தெரியுதா? இந்த ஓட்டைக்குள்ளே கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். தண்ணி குடிக்காமல் கூட இருந்து இதை பண்ணிகிட்ருக்கேன் உங்களுக்காண்டி. உங்களுக்கு இது நிறைய பேர் தெரியாது, அதனால நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கை தான் வலிக்கும் பார்த்துக்கிடுங்க. இதுக்குள்ளே கரையான் இருக்குது, இதுக்குள்ளே வாங்க எடுப்போம். கை தான் வலிக்குது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள், அந்த கையெல்லாம் வலி போயிடும். கம்பு எடுத்தோன்னா கம்பு எங்கே? அந்த கம்பு இதில் ஒரு குழி போச்சே, அடைச்சிட்டேன்னா குழியா இப்படி தான் நான் அடைச்சிருவேன். இதெல்லாம் எடுத்துட்டேன். இது வந்து எடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. ஆனால் இதில் ஒன்றுமே இல்லை, கரையான் ஒன்றுமே இல்லை. பார்த்துருங்க, குழி தான் இருக்குது, கரையான் கூட காணவே இல்லை. இது அப்படி மேலே தான் இருந்துச்சு, கூடு பறந்துட்டே இவங்க பறக்கவே இல்லை. வேற எங்கே காணல.
அதுக்குள்ளே யார் எடுத்தா? ஐயோ காணல பார்த்துடுங்க. நான் உங்களுக்கு ஆடி தேடி எடுத்துகிட்டு இருந்தேன், அது காணவே இல்லை. இங்கே பாருங்கள் எத்தனை ஓட்டை இருக்குது. இதுலேயும் ஒரு கரையானம் இல்லை, ஓட்டை தான் இருக்குது தவிர கரையான் ஒன்றும் இல்லை மக்களே. நான் இருக்குன்னுலாம் நினச்சேன், ஆனால் இதில் கரையான் இருக்கும் கண்டிப்பாக. அப்படி உங்களுக்காண்டி எடுத்து காமிக்க இங்கேருந்து பிடிச்சி பிடிச்சி என் கையே இதாயிடுச்சு. தோண்டி தோண்டி கை தான் வலிக்கும். நான் எடுத்து தரலன்னா பேரை மாற்றி காமிக்க. இதில் எல்லாம் குழி தான் இருக்குது, கரையும் இருக்குன்னு நினைக்கிறேன். தாங்க தோண்டும். கரையும் இப்போ தான் சின்னதாக வச்சுருக்கு, பெருசாக வச்சா கூட எடுத்துகிட்டே இருப்பேன். கையில் கீச்சு விட்டான். அது சின்னது கரையான், பெரிய கரையாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்து காமிக்க. மேலே கீழே எதாவது ஒட்டக்கூடாது தான். எப்படி ஒத்த வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? ரத்தம்லாம் வந்துடும் போல என் கைக்கெலாம். உண்மைக்கு ரத்தம் வந்துடும் எனக்கு இருந்துச்சு. நல்லா இதுக்கு நல்லா அப்படியே நல்லா கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தோண்டிட்டு அப்புறம் பார்க்கணும். என்ன வெயில் அடிக்கி. இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டில் உட்காந்துருக்கேன். அதுக்கெல்லாம் என்ன எல்லோரும் போயிடாதீங்க, கொஞ்சம் லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. எனக்காண்டி மூச்சு முட்டில் இப்போ உட்காந்துருக்கேன், இல்லைன்னா கூட எடுத்து காமிப்பேன். இதில் இல்லை, ஏன்னா அவ்வளோக்கு நிறைய தண்ணி இருக்குது, அதனால இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கே மண்புழு தெரியுதா உங்களுக்கு? மண்புழு என்ன இருக்கு?
கரையாக இருக்கா வேறு வேறு என்ன இருக்குன்னு தெரியல, பயமாக இருக்குது. திடீர்னு வேறு எதாவது இருந்தால் அவ்வளோதான். நான் செத்தேன், ஒத்தைக்கு தான் இருக்கேன். இது ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இருக்குன்னு நினச்சேன்னா ரெண்டு மூணு தான் எடுத்தேன் பார்த்துருங்க. வேறு அதுக்கப்புறம் இல்லவே இல்லை. இதில் நிறைய எடுத்தேன், அதுவும் இப்போ இல்லை. அந்த கரையெல்லாம் காணவே இல்லை. அந்த கரையை எந்த அளவு போச்சுன்னு தெரில. என்ன இருக்கு பாருங்க மக்களே, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு பாருங்க. இப்போ அழகாக காய் எடுத்து தரேன். என்ன இருக்கா பாதி முழுசாக எடுக்க முடியாது, ஏன்னா லேசாக மெலிசாக தான் இருக்கும். எப்படி இங்கே இருங்க, எப்படி எடுத்து வச்சிருக்குன்னு பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? யாரெல்லாம் பார்த்துட்டியே கஷ்டப்பட்டவங்களுக்கு காமிச்சு வந்துட்டேன். இது வந்து கரையான். நம்ம மழை நேரத்தில் ஈசல்லாம் வரும் தெரியுமா? இந்த ஈசல் பூச்சி மழை நேரத்தில் வரும் தெரியுமா? லைட்டு போட்டால் அந்த ஈசல் பூச்சிலாம் வரும். அந்த பூச்சியோட இது இது சின்னதுக்கு குட்டியாக இருக்குது. இது வளர்ந்தோன்னு நினச்சிங்களா அதே போல் ஆயிரும். அந்த அந்த அதே போல் ஆயிரும். நான் இது ராணி தேன் எடுக்கலாம், ராணி தேன் ராணி கரையான் தான் எடுக்கலாம்னு நினச்சேன். ஏன்னா ராணி தேன் கரையான் வந்து கண்ணிலே விட மாட்டேங்குது. ரொம்பனா ரொம்ப நான் வீடியோலாம் சின்ன பெரிய வீடியோ வீடியோ அந்த வீடியோலாம் பார்த்துருக்கேன். கரையான் தேன் இவ்வளோ பெருசாக இருக்கும், அது குட்டியாக இருக்கும், தலை குட்டியாக இருக்கும், ஆனால் உடம்பு வயிறு ஊற்றி பெருசாக இருக்கும். இங்கே இருங்க எப்படி போகுது பாருங்க. அப்படி நினச்சி தான் எடுத்தேன். வேறு தோட்டத்தில் நிறைய இருந்துச்சா, சரி என்ன செய்வோம் வேறு எடுப்போம், எடுத்து வந்து கா நிறைய பேர் காமிப்போம் சொல்லிட்டு உங்களுக்குலாம் காமிச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன கரையான் தான். வெயிலில் தெரியுமான்னு தெரில, குட்டி குட்டினா ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? கரையான்னா அந்த மழை காலத்தில் ஈசல்லாம் வரும் தெரியுமா? அதுதான் அந்த கரையான். அந்த கரையான் குட்டியாக இருந்து நல்லா பெருசாகும். என்ன இருக்கா கொஞ்சம் இதே சைஸில் வரும். அது வளர்கிறதுக்கே எத்தனை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். அது இந்த பொந்தில் இருந்து அந்த கரையான் வரும். இதில் வந்து கரையான் அப்படியே ஈசல் கணக்கு ஆயிரும். இந்த கரையான் தான் ஈசல் ஆகும். இந்த கரையான் என்ன பிரயோஜனம்னா, அந்த வளர்ந்தோடனே கரையான் வந்து நம்ம வறுத்து சா வறுத்து சாப்பிடலாம். பழைய காலத்துலலாம் வறுத்து சாப்பிட்ருக்காவ. இப்போ வந்து ஈசல் கிடைக்காது, கரையான் கிடைக்கும். கரையான் வந்து எதுக்குன்னா, கோழி இருக்கலாம் நம்ம வீட்டில், கோழிலாம் கோழி சேவல் அதுக்கெலாம் நம்ம இது க உணவாக கொடுக்கணும். ஏன்னா இந்த உணவு கொடுத்தா சருன்னு ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் எடுத்துகிட்ருக்கேன்.
ஆமாம், எறும்பு தான் இது. கடிக்கும். கடி வாங்கியிருக்கேன் நான், நிறைய வாட்டி கடி வாங்கியிருக்கேன். இந்த நம்ம வீட்டு மேலே நில மேலெலாம் இந்த இது வரும். என்னென்னா அந்த கரையான், கரையான்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த பூச்சி. இந்த வீட்டில் கொஞ்சம் குட்டி குட்டியாக ஓட்டை ஓட்டையாக இருந்தால் மேலே அப்படி வந்துடும். இதில் எங்கேயும் இல்லை, இருந்தால் காமிச்சிருப்பேன். இதை எடுத்து அப்படி வைப்பேன். நான் எடுத்து வச்சுருக்கேன், பெரிய பெரிய ஓட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மம்மட்டி தான் தோண்டுவோம். இந்த கரையானை அப்படி போட்டுரும். இங்கே இருங்க, அடுத்த கரையான் பார்த்தீங்களா? இது கொஞ்சம் கொஞ்சம் கரையான் இருக்குது. இந்த கரையை நம்மளே வளர்க்கலாம். என்னம்மா வீட்டில் வந்து தோட்டத்தில் வீட்டிலன்னா இந்த சாக்கு இருக்குல்ல, இந்த சாக்கில் தண்ணியை முக்கிட்டு கொஞ்சம் குழி தோண்டிட்டு அப்படியே அந்த இது பண்ணான்னு வச்சுங்களேன், ஒரு மூணு நாள் நாலு நாளில் கரையான் வந்துடும். நீங்கள் அதை பார்க்காம இருக்கணும். பார்க்காம இருந்தால் தான் இன்றைக்கி ஈஸியாக கரையான் எடுக்கலாம். இல்லைனா எடுக்க கஷ்டமாக இருக்கும். சரிங்க, பார்த்து வேலை செய்யுங்க. ஆனால் கடி வாங்கியிருக்கேன், கடித்த ஒரு மேட்டரே கிடையாது நம்மளுக்கு. நம்மளுக்கு மற்றபடி பாம்பை கண்டா தான் பயம். திடீர்னு பாம்பு வந்துடும். இருந்தாலும் நம்ம வந்து சேஃபாக இருக்கணும்ல. இங்கே இருங்க, மம்மட்டி அன்னைக்கு வாழையை தோண்டி உடச்சிட்டேன் நான். நல்ல வேலை, எங்கள் டேடி ஆசவே இல்லை. அப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கி ஒரு வாரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே உடச்சாச்சு. அதுதான் அதான் இப்படி தோண்டிகிட்டு இருக்கேங்க. நம்மளுக்கு கொஞ்சமாக யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு தோண்டிகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் கரையான் பார்த்துருப்பீங்க, ஈசலாக பார்த்துருப்பீங்க. ஈசல் மழை காலத்தில் வரும், அது நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. நான் நினச்சிருக்கேன் ஈசல் இனி வந்தால் வறுத்து சாப்பிடணும்னு. இங்கே போதோ குழி போதோ, நம்ம பிஸ்கட் கணக்கு எடுத்துருமா? இப்படி அழகாக எடுக்கணும். ஆனால் பிஞ்சிரும், மெலிசாக தான் இருக்கும். அதில் வச்சுட்டேன். இனி இதை இப்படி எடுத்துரும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கரையாக இருக்குது. உள்ளே உள்ளே போயிட்டே இருக்கு பாருங்க உள்ள. இதுக்குள்ளேயும் அப்போ கீழே நிறைய கரையாக இருக்க பார்த்துடுங்க. அதையும் நம்ம எடுப்போம் சரிங்களா? எனக்கு வந்து திருநெல்வேலி. உங்களுக்கு எந்த ஊர்?
இருங்க, தூக்கி எரிஞ்சதில் பிறந்துட்டு இந்த கரையான். இதில் நிறைய இருக்கு மக்களை, உங்களுக்கு காமிச்சு தரேன், மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்கள். நான் எடுக்க தான் செய்யேன், இருந்தாலும் ரெஸ்ட் எடுக்காமல் தண்ணி குடிக்காமல் இருந்து பார்த்துட்டு இருக்கேன். இங்கே என்ன மூஞ்செலாம் பார்த்தா மூஞ்செலாம் வேத்துட்டு, நல்லா வேத்துட்டு வேத்துட்டுனா புழுங்கிட்டு மூஞ்சில் ஃபுல்லாக இந்த தண்ணியாக வடியும் தெரியுமா, புழுக்கம் புழுக்கம். நிறைய பேருக்கு நான் பேசுகிற ஸ்லாங் புரியாது. என்ன இருங்க, ஓட்டை குழி இருக்குது, ஆனால் இது இல்லை, கரையான் இல்லை. உள்ளே இருக்குது பாருங்க, உள்ளே உள்ள ஓட்டை உள்ளே இருக்குது. இந்த சைடு நிறைய இருக்குது மக்களே. இங்கே பாருங்க, குட்டி குட்டியே நிறைய இருக்குது. உங்களுக்கு காமிச்சு தரேன், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். சின்னது இது, பெருசு கிடையாது, சின்னது. அப்படி நான் நிறைய எடுத்து காமிக்கேன். சூம் ஆகிட்டோம். சரி சரி, நான் உங்களுக்கு நிறைய எடுத்து காமிக்க, மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. எனக்காண்டி கஷ்டப்பட்டு தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபுல்லுமே கஷ்டப்பட்டு மெது மெதுவாக நான் எடுத்துகிட்டு இருக்கேன். யாருக்காண்டி நீங்கள் பார்க்குறீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் சென்னையில் எந்த இடம்? சென்னை வந்து நான் வந்திருக்கேன். இப்போ இடையில வந்து ஃப்ளைட்டில் வந்த மாதிரி, ஏன்னா என் பிறந்தநாள் வந்துட்டு ஃப்ளைட்டில் போகணுன்னு சொல்லிட்டு ஆசை, அதனால ஃப்ளைட்டில் வந்திருந்தேன். நாங்கள் வந்து எங்கள் மொத்தம் மூணு அத்தை அங்கே இருக்காங்க, மெட்ராஸில் இருக்காங்க. எந்த ஏரியானா ஒன்று நிறைய பேர் அங்கே தான் இருக்கா, எங்கள் ஃபேமிலி அங்கே தான் இருக்குது. நாங்கள் ஒருத்தன் திருநெல்வேலியில் இருக்கோம். ஏன்னா நாங்கள் அங்கே வரலை, அது நாங்கள் வரல. இனி வந்து நான் அங்கே தான் வருவேன் வருவேன் ஆனால் வருவேன் சீ கூடிய சீக்கிரத்தில் சென்னைக்கு வருவேன். இப்போ வர மாட்டேன், கொஞ்சம் ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் லேட்டாக பார்த்துருங்க. இப்போ இடையில தான் வந்துட்டு போனேன். அங்கே வந்து எங்கம்மா இருக்குது வீடு? அசோக் நகர் தெரியுமா? அசோக் பில்லர், அசோக் நகர், வேறு நெசப்பாக்கம், வேறு இந்த என்ன பக்கம் இது, இந்த பேரெலாம் மறந்து போச்சு பார்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேர் எனக்கு அங்கங்கேயும் தெரியும், நான் தான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த இடத்துல எங்கே இருக்குது அது ஒரு இது ஒன்று பார்த்துருங்க. எந்த இடம்? சரவணா ஸ்டோர்லாம் இருக்கும் தெரியுமா? அந்த அந்த பேர், அந்த அந்த இடம் பேர் எப்பப்போ நான் மறந்து போவோம். அங்கே நுங்கம்பாக்கம் பக்கத்தில் ஒரு இடம் உண்டு, அது எந்த இடம்னு தெரிய மாட்டேங்குது. டி நகர், டி நகர் அடுத்த ஸ்டாப்பு. ட்ரெயினில் போனால் டி நகருக்கு அடுத்த ஸ்டாப்பு எந்த ஸ்டாப்புன்னு தெரில. மீனம்பாக்கமா? மீனம்பாக்கம் அது மெட்ரோ, அது என்னது இது மீனம்பாக்கம், அது அது வேறு, எனக்கு அந்த பேர் மறந்து போச்சு. டி நகருக்கு அப்புறம் ஒரு ஸ்டாப் உண்டுல, நம்ம ட்ரெயினில் போனால் டி நகர் இறங்கி அடுத்த ஸ்டாப்பு, இந்த ஸ்டாப்பு மறந்து போச்சு. அது பேர் என்னது? அங்கேயும் எங்கள் சொந்தக்காரர் இருக்கா, அங்கே மெட்ராஸில் ஏகப்பட்ட இருக்காவ. உங்களுக்கு எந்த ஏரியா சொல்லுங்களா? உங்களுக்கு நெசப்பாக்கமா? நெசப்பாக்கம் நெசப்பாக்கம் நெசப்பாக்கம். நாங்கள் நெசப்பாக்கத்தில் அந்த பார்க்கில் பார்க்குக்கு போயிருக்கோம். பார்க் பக்கத்தில் எங்கள் சித்தப்பா கடை உண்டு, அது பக்கத்தில்.